Hi friends, welcome to my channel.
அதில் என்னென்னலாம் போட்டு விட்ருக்கான்ட்டு பார்க்கலாம். உளுந்து ஆர்கானிக்காக விவசாயம் பண்ணுறாங்க அங்கே ஊரில் இருக்கவங்க. அவங்ககிட்ட போன வருஷம் பத்து கிலோ உளுந்து வாங்கி உடச்சி அனுப்பியிருந்தா. அதே மாதிரியே உளுந்து வீட்டு புளி ஒருத்தவங்க பக்கத்து வீட்டிலேயே வீட்டில் புளி அடித்து, சமையல் புளி அடித்து உடச்சி கிடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி அதுவும் கொடுத்துருக்கா போல். இதில் என்னென்னலாம் இருக்குன்ட்டு பார்க்கலாம். தேங்காய் போல், இது பலாப்பழம், இது வந்து புளி. இது பார்த்தீங்கன்னா உளுந்து பத்து கிலோ உளுந்து, ஆர்கானிக் உளுந்து ஊர்லேருந்து வந்துடுச்சு. உளுந்து அது உடச்ச குருணை பாருங்க, இட்லி பொடின்னு உனக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கொடுத்து விட்ருக்காங்க. பலாப்பழம் இது காய வச்சு உடச்சி தான் வந்துருக்குது. அதனால் அப்படியே பக்கெட்டில் கொட்டிட்டு வசம்பு போட்டு அப்படியே வச்சுருவேன். இது வந்து ஒன் இயருக்கு வாங்கியிருக்கேன், பத்து கிலோ வாங்கியிருக்கேன். இப்போ இது ஃபுல்லாக கொட்டியாச்சு. இதில் வசம்பு துண்டு ரெண்டு மூணு அப்படி போட்டுக்கலாம். ஏன்னா ஒன் இயருக்கு வச்சுக்கிறது, அதனால் வண்டு கிண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி வசம்பு போட்டு வச்சுருங்க. அது இல்லாமல் வசம்பு போட்டாலும் நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தரம் வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் கொட்டிட்டு வெயில் அடிக்கும்போது நல்லா அந்த பழ பனி நாள் மழை நாள் வரும் பாருங்கள், சீசன் வரும் பாருங்கள், அந்த டைமில் அதுக்கு முன்னாடியே நீங்கள் வெயிலில் கொட்டி நல்லா காய வச்சு எடுத்துட்டு எடுத்து வச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப அடமழையெல்லாம் விடாமல் பெய்யும். அந்த மாதிரி டைம்லலாம் ஒரு மாதிரி பூசரம் பூத்தது மாதிரி உளுந்தெல்லாம் வே வேஸ்ட்டாக போயிடும். அமாவாசைக்கு அமாவாசை காய வைக்கணும்பாங்க எங்கள் அம்மாலாம். அது மறந்து போச்சுன்னா கூட ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தரம் மூணு மாதத்துக்கு ஒரு தரம் வெயிலில் கொட்டிட்டு கொஞ்சம் சூடு காமிச்சிட்டு எடுத்து வச்சுருங்க. இதுலேயே இன்னும் ஒரு கிலோ போல் இருக்கும் போல். ஊர்லேருந்து கொண்டு வந்த பலாப்பழம் கொரியர்லேயே மூணு நாள் கடந்து பழமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. கட் பண்ணி பார்க்கலாம். எம்மாடி பாதி பழம் கட் பண்ணியாச்சு. நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. Thank you Ranjitha, ஊர்லேருந்து கொரியர் பண்ணது. இப்போ ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த புளியை இப்போ எடுத்துகிட்டு காய வச்சு தான் கொடுத்துருக்காங்க. அப்படி கொஞ்சம் உங்களுக்கு ஈரப்பசையாக இருந்துச்சுனாக்கா வெயிலில் ஒரு நாள் மட்டும் போட்டுடுங்க. புளியை வந்து ரொம்ப நாள் காய வைக்கக்கூடாது மற்ற பொருளுங்க மாதிரி. ஏன்னா அதில் உள்ள அந்த குழகுழப்பு தன்மையெல்லாம் அப்படியே ட்ரை ஆகிட்டு நம்ம குழம்புக்கு ரசத்துக்கு கரைக்கும் போது அந்த புளியோட அந்த சாறு அந்த இது வராது, ஜூஸ் வராது, ட்ரையாக தான் இருக்கும். உங்களுக்கு அப்படியே நீத்து போன மாதிரி இருக்கும். புளி கரைச்சிங்கன்னா நீத்து போன மாதிரி இருக்கும். அதனால் ரொம்பவும் காய வைக்கக்கூடாது. காய காய வச்சு கொட்டை புளியை காய வச்சு குத்திட்டு ஒரு தரம் காய வச்சுட்டிங்கன்னா போதும், அப்படியே இருக்கும். அதே மாதிரி இதை எப்படி ஒரு வருஷத்துக்கு எப்படி பாதுகாப்பாக வைக்கிறதுன்ட்டு பார்க்க. அதுக்கு என்னென்னலாம் எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கல் உப்பு கொஞ்சம், நிறைய பேர்த்துக்கு தெரியாது, சும்மா தான் வைப்பாங்க, அதுக்கு தான் காட்டலான்ட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துருக்கேன். இது ரெண்டும் ஏன்னாக்கா இது வந்து எங்கள் அப்பாயி எங்கள் அப்பாவோட அம்மா ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படின்னாக்கா நானே எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாமலாம் வெறும் புளியை தான் உருட்டி உருட்டி இந்த மாதிரி மைக்கா கவருங்களில் வச்சு வச்சு அப்படியே ரோல் பண்ணி சிலிண்டர் மாதிரி இப்படி நீட் நீட்டாக வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறது. ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அப்படியே வச்சுருப்பேன். அது எங்களுக்கு கொஞ்சமாக தான் யூஸ் ஆகும். ஒரு ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சுனால அதை எடுத்தோன்னாக்கா அதே மாதிரி தான் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த குழ குழப்பு தன்மையே இருக்காது. குழம்புக்கோ ரசம் மீன் குழம்பு புளிக்குழம்புக்கெல்லாம் கரைச்சோன்னா அந்த புது புளியை கரைக்கிற மாதிரி ஒரு இதுவே இருக்காது. அதில் காஞ்சி போயிடும். அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிறதுனால ட்ரை ஆகி அந்த புளி பூரா காஞ்சி போயிடும். அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, எங்கள் அப்பாயி பண்ணும், எங்கள் அப்பாவோட அம்மா பாட்டி பண்ணுவாங்க. எப்படின்னாக்கா மண்பானையில் தான் வைப்பாங்க. ஊர்லலாம் வந்து மண்பானை இல்லைன்னா கல் சட்டி இருக்கும், பெரிய கல் சட்டி இருக்கும், அதில் தான் புளி வைப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு வாங்கி எல்லாம் பேக் பண்ணிடுவாங்க ஊர்லலாம். அப்போ எங்கள் அப்பாயி எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா கல் உப்பும் நல்லெண்ணெயும் கொண்டு வர சொல்லி இதை நல்லா கொஞ்சோண்டு கல் உப்பை போட்டு லேசாக தூவிட்டு கையில் நல்லெண்ணெயை தடவிக்கிட்டு அப்படியே உருட்டி உருட்டி உருண்டை உருண்டையாக பானைக்குள்ளே போட்டு மூடி வச்சுருவாங்க. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம்லாம் யூஸ் பண்ணுவாங்க ஊரில் பார்த்தா. வெளியில தான் இருக்கும், ஆனால் கருத்து போயிடும். ஆனால் அந்த சதை வந்து ட்ரை ஆகாமல், அந்த குழ குழப்பு தன்மை ட்ரை ஆகாமல் அப்படியே இருக்கும். ஒரு ஏழு எட்டு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் கூட ஓரளவுக்கு புளி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாயிடும். கருப்பு புளியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மீன் குழம்புக்கு வச்சுக்குவாங்க. புளி குழம்பு வத்த குழம்பு அந்த மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் வச்சுட்டு அடுத்தது மே மாதம் சந்தை போடுவாங்க, புளி சந்தை போடுவாங்க எங்கள் ஊரில் வருஷம் வருஷம். அதில் வாங்கிட்டு மறுபடியும் திரும்ப அதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. நல்லா ஊர் புளினாக்கா நல்லா இருக்கும் பாருங்கள். எங்களுக்கு அது வாங்கி வாங்கி அப்படியே பழக்கமாகி போச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சுத்தமாக நார் கொட்டை அந்த காம்புங்க அதெல்லாம் ரொம்ப இல்லாமல். இதில் வந்து வண்டும் வைக்காது. நீங்கள் வெளியில் வச்சா கூட வச்சு இந்த மாதிரி மைக்கா கவருங்க மாதிரி எடுத்துக்கங்க. அந்த புளியை அப்படியே எடுத்துட்டு இது கொஞ்சமாக லைட்டாக அப்படியே உதுத்து விட்ருங்க. சும்மா ரொம்ப போடக்கூடாது, சும்மா அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கா மாதிரி.
இது மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு பூச்சியும் வைக்காது பாருங்கள். தப்பு தவறி ஏதாவது கொட்டைங்கெல்லாம் இருந்ததுனாக்கா ஒரு மாதிரி பூச்சி வச்சுக்கிட்டு அப்படியே கருப்பு கருப்பாக ஒரு மாதிரி ஆகிட்டு புளியே வேஸ்ட் ஆக்கிடுவோம். ஏன்னா குத்தனை புளியெல்லாம் இப்போ பார்த்தா நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா விற்கிது. இது வந்து கிலோ அறுபது ரூபான்னு வாங்கியிருக்காங்க. கொட்டை புளி மரத்துலேருந்து பறித்து வெயிட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அறுபது ரூபான்னு வாங்கியிருக்கா. இப்போ கல் உப்பு போட்டு ஒத்தி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. ரெண்டு கையிலையும் இப்படி நல்லெண்ணெயை தடவிட்டு அப்படியே உருண்டை ஷேப்பில் உருட்டிடணும். அப்படியே நல்லா அழுத்தி உருட்டி ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு உருண்டை எடுத்துக்கிறது மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு முக்கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கால் கிலோ இருக்குமா ஒரு கிலோ இருக்குமா தெரில. நான் ரொம்ப புளி யூஸ் பண்ண மாட்டேன். டெய்லியும் ரசம் வைப்பேன். ஆனாலும் வாரத்தில் ஒரு நாள் புளி குழம்போ வத்தல் குழம்போ ஏதோ ஒன்று வைப்பேன். ஒரு நாள் மீன் குழம்போ, அவ்வளோதான். வாரத்தில் ரெண்டு நாள் தான் புளியே எடுப்பேன். மற்ற நாள்லாம் கொஞ்சம் கொஞ்சோண்டு போட்டு ரசம் வச்சுக்குவேன், அவ்வளோதான். புளி ரொம்ப சாப்பிடக்கூடாது. ரத்தத்தை உறிஞ்சிரும்பாங்க, ரத்தத்தை சுண்டிரும்பாங்க, ரத்தம் சுண்டி போயிரும்பாங்க. புளி ரொம்ப சாப்பிட்டா ரத்தம் சுண்டி போயிரும்பாங்க. அதனால் புளி ரொம்ப எடுக்காதீங்க, ஹீமோகுளோபின் குறையும் புளி ரொம்ப எடுத்தீங்கன்னாக்கா. இப்போ உருண்டையை அப்படியே உருட்டியாச்சு. இப்போ ஒரு கவர் எடுத்துட்டு இந்த கவரில் அப்படியே வச்சுட்டு மாதம் மாதம் ஒவ்வொரு கவர் எடுக்கிறது மாதிரியும் வச்சுக்கலாம். இல்லை ரெண்டு ரெண்டு கிலோவாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் கீழே பாக்ஸ் இருக்கும் பாருங்கள், ட்ரேலாம் இருக்கும் பாருங்கள், அதில் லாஸ்ட்டில் ஒன்று மேலே ஒன்றா ரெண்டு ரெண்டாக அப்படியே அடுக்கிடுவேன். எல்லோரும் சும்மா தான் வைப்பீங்க தெரியும், நானும் அப்படி தான் வச்சுருக்கேன் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலலாம். அதுக்கப்புறம் தான் எங்கள் பாட்டி பண்ணுறதெல்லாம் ஞாபகம் வந்ததுக்கப்புறம் நான் அது மாதிரி ஃபாலோ பண்ணுறது. அதனால தான் சரி தெரிஞ்சும் தெரியாதவங்க வாங்கி ஒன் இயருக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லலாமே அப்படின்ட்டு. அதில் எண்ணெயை தடவிக்கிட்டு நல்லெண்ணெய் இப்படி செஞ்சு வச்சிங்கனாக்கா ஒன் இயர் ஆனாலும் உங்களுக்கு வண்டு வைக்காது, கருத்து போகாது, ட்ரை ஆகாது. நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். இந்த உப்பெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக உப்பும் எண்ணெயும் தடவி இருக்கிறதுனால அந்த குழ குழப்பு குறையவே குறையாது கடைசி வரைக்கும். இப்படி தான் எடுத்து வைக்கணும் புளியை.
அப்படியே எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் லாஸ்ட்டில் ரெண்டு ரெண்டு கவராக அப்படியே வச்சு விட்றலாம். என்னோடது வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு, நல்லா பெரிய சைஸு, அதனால் கொஞ்சம் நிறையாவே வைக்கலாம். அதனால் இப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு ரெண்டு கவராக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வர்ற புளியை மட்டும் ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுருவேன். மிச்சதெல்லாம் இதே மாதிரி பேக் பண்ணி எடுத்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இப்போ நான் எப்படி வாங்கியிருக்கேன்னா இதே மாதிரியே இருக்கும். வேணா ரகம் போட்டாச்சு ஓரளவுக்கு. இன்னும் வந்து பாவக்காயும் கொத்தரங்காயும் வத்தல் போடலை, நேரம் இல்லை, வெயிலும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் இந்த அக்னி நட்சத்திரம்லாம் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் தான் அந்த பாவக்காய் வத்தலும் கொத்தரங்காய் போடணும், மோர் மிளகா போடணும் கொஞ்சம்.